கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வேத வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் அதோட 22 அதில் 1லேருந்து 19ஆம் வசனம் வரைக்கும். ஸோ இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த நாளிலையும் கூட ஆபிரகாம் தன்னுடைய ஈசாக்கு தன்னுடைய 2 வேலைக்காரர் தேவன் சொன்னபடி அவர் என்ன செய்யணும், ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும் சொல்லி மோரியா தேசத்தில் ஒரு மலையில் என்ன செய்தாங்க, அவங்க போய் கொண்டு இருக்கிறாங்க. மலையில் 3 நாள் பிரயாணம் பண்ணுறாங்க. அவங்க என்ன செய்த, மலையின் அடிவாரத்தில் 2 வேலைக்காரர்களை விட்டுட்டு அவங்களை எல்லாத்தையும் என்ன செய்தாங்க, நேராக என்ன செய்தாங்க, அவங்க தன்னுடைய குமாரனையும் ஆபிரகாம் என்ன செய்தாங்க, போய்கொண்டே இருக்கிறாங்க. அங்கே போய்கொண்டே இருக்கும்பொழுது ஈசாக்கு கேட்குற, எப்பா எல்லாமே வைத்திருக்கீங்களே, ஆயுதங்கள்லாம் வச்சுருக்கீங்க, பலி செலுத்துக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் வச்சுருக்கீங்க, ஆனால் ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்னு. அவங்க என்ன செய்தாங்க, ஒரு வேளை ஈசாக்கு ஆபிரகாம் சொல்லியிருந்தான்னா அவர் அங்கேருந்து என்ன செஞ்சிருப்பார், இவர் திருப்பி கீழே வந்திருப்பார். யார் வந்திருப்பார்னா ஆபிரகாம் வந்திருப்பார். ஆனால் எதுவும் சொல்லலை, அமைதியாக இருந்து எல்லாம் தேவன் பார்த்து கொள்வார். அவர் யெகோவா ஈரே. ஸோ தேவன் பர்வதத்தில் என்ன செய்வார், எல்லாமே பார்த்துக்கொள்ள சொல்லி அமைதியாகவே இருந்தார். ஸோ அவர் என்ன செய்தார்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தை, தேவன் சொல்லப்பட்ட அந்த இடத்துக்கு அவங்க போனாங்க. அந்த இடத்துக்கு போய் அங்கே ஒரு பலிபீடத்தை அவர் செப்பனடிக்கிறார், பலிபீடத்தை அவர் அமைக்கிறார். அந்த பலிபீடத்தில் என்ன செய்தார்னா, அவர் எல்லா தேவையான எல்லா காரியத்தையும் செய்து முடித்து ஈசாக்கை கெட்டி அந்த பலிபீடத்தில் வைக்கிறார். ஸோ அப்பொழுதும் அப்பந்தான் ஈசாக்கு நினைத்திருப்பார், இந்த பலிகளை செலுத்தும்படி நான் தான் அப்படின்னு சொல்லி. பாருங்க, அப்பவும் அவர் அமைதியாக இருந்தார். ஏன்னா என்னுடைய அப்பா எதை செய்தாலும் அவர் கரெக்டாக செய்வார் அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் என்ன செய்தார், அமைதியாக இருந்து அவர் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் எடுத்து அவர் ஓங்கும் பொழுது அங்கிருந்து மேலே இருந்து வானத்திலிருந்து ஒரு சத்தம், ஆபிரகாமே ஆபிரகாமே, நீ என்ன செய்ய, உன் பிள்ளையாண்டர் மேலே கையை என்ன செய்யாத, எடு அப்படின்னு சொல்லி. பாருங்க, ஆண்டவர் அந்த இடத்துல என்ன செய்தார் அப்படின்னா, உடைய ஏக சுதன் என்று பாராம நீ எனக்கு பலி செலுத்தும்படி நீ வந்ததுனால, நீ இந்த இடத்துல இருந்ததுனால நான் உனக்கு என்ன செய்தேன், ஒரு மிகப்பெரிய ஒரு சந்ததியை நான் உனக்கு தருவேன்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல சொல்கிறார். ஸோ இதே போல தாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில கொல்கதா மலையில அவர் கல்வாரி சிலுவையில உங்களுக்காக எனக்காக முழு மனுகுலத்தை மீட்கும்படி இன்றைக்கு நான் உங்கள் முன்பு பேசி கொண்டிருக்கிறேன்னா, அந்த கல்வாரி சிலுவையில அவர் என்னுடைய பாவத்தை, என்னுடைய சாபத்தை, என்னுடைய எல்லாவற்றையும் அவர் நீக்கினார். இன்னொரு பலி தேவையில்லை. இதை நமக்காக ஒருவர் அவர் கல்வாரி சிலுவையில பலி செலுத்திட்டாங்க. ஸோ அவர் முழு மனுகுலத்தின் அவர் பாவத்தை முற்றிலுமா நீக்கிட்டாருங்க. ஸோ ஆகையினால இந்த நாளில் ஆபிரகாமை போல நாம் ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் இருக்கப்படும் பொழுது பலிபீடத்தின் மேலே நம்முடைய வாழ்க்கை இன்னொரு முறை ஒரு பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தேவ சமூகத்தில் ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். God bless you. Thank you.